ஒரு சட்ட ரீதியாக ஒரு முடிவு காணணும் அப்படின்னு ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணோம்னா, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை நீதிமன்றத்தை நாடுங்கன்னா இம்மீடியட் ரியாக்ஷன் is ஐயோ போலீஸ் ஸ்டேஷனா, ஐயோ நீதிமன்றமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏனென்றால் the time delay and the experience of waiting for justice, நம்ம என்ன செய்ய போகிறோன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். If you're a lawyer or if you have something to do with judiciary or the legal system, watch this video. நீங்கள் ஒரு லாயராக இருந்தாலோ அல்லது நீதித்துறையில் ஏதாவது விதத்தில் சம்மந்தப்பட்டிருந்தாலோ இந்த வீடியோவை கொஞ்சம் டீட்டெயில்டு பாருங்கள். This is an introduction. I am going to post many videos on this very exact subject. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு நியூஸ், தனிராம் என்ற ஒருத்தர், அவர் பேரில் ஒரு மர்டர் சார்ஜு, அண்மையில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் அவருக்கு அதிலேருந்து விடுதலை கிடைச்சிருது, அக்விட்டல் ஆகிடுறாரு. என்ன பெரிய விஷயம்னு கேட்பீங்க. அவருக்கு நூறு வயசு இப்போது. நைன்டீன் எயிட்டி டூவில் ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு கொலை வழக்கில் இவர் பேரில் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் அவர் பெயிலில் வராரு. நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து அவர் நிரபராதி, the charges are not proved beyond reasonable doubt என்று அவருக்கு விடுதலை கிடைச்சிருதுங்க. இதை பற்றி அவர் சந்தோஷப்பட போகிறாரா இல்லை வருத்தப்பட போகிறாரா? We do not know. I am not blaming the judiciary, I am not blaming the justice rendering system. ஒரு வித்தியாசமான பரிமாணத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, ரிலீஃப் என்று ஒரு வார்த்தை உண்டு. அந்த ரிலீஃப் என்ற வார்த்தை பல இடங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். நமக்கு உடம்புல ஏதோ ப்ராப்ளம் வருது, வயிற்று வலி வருது, இல்லை மைக்ரேன் ஹெடேக் வருது, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் வருது, அதுலேருந்து ரிலீஃப் வேணும், டாக்டர்கிட்ட போகிறோம், அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க, அதுலேருந்து ரிலீஃப் வருது. அந்த ட்ரீட்மெண்ட் நடக்கும் பொழுது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கிறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல தான் நமக்கு ஒரு பிரச்சனை வருது, சட்டப்பூர்வமாக ஒரு பிரச்சனை வருது, நம்ம பேரில் ஒரு கிரிமினல் கேஸ் வருது, இல்லை நம்ம ஒரு சிவில் லிட்டிகேஷனில் போய் மாட்டிக்கிறோம், ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் வந்துடுது, உரிமை மறுக்கப்படுகிறது. அந்த ரிலீஃப் எங்கேருந்து வரணும்? ரெண்டே ரெண்டு அமைப்புகள். ஒன்றே போலீஸ் ஸ்டேஷன், இரண்டாவது நீதிமன்றம். இதை அப்ரோச் பண்ணி தான் ஆகணும். As we are waiting for the relief, what is our experience is very, very important. Whether it takes five years or ten years or twenty years or like this forty-two years. There are cases pending for so many years. அண்மையில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு ஐம்பத்தி மூணு வருஷம் ஆயிருக்கு. We need to look at it.
I'm a lawyer for four generations. I have about twenty-five to thirty years in corporate life. I'm a writer, I'm a journalist, I'm an educationist. இந்த சமுதாய பிரச்சனைகளை நம்ம பல கோணங்களிலிருந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? நான் ஒரு ரிலீஃபுக்காக வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த experience is very very important. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். திருப்பதி கோவிலுக்கு போனவங்களுக்கு தெரியும், அங்கே போனால் வெயிட் பண்ணணும். அந்த வெயிட் பண்ணும்பொழுது அவங்களுடைய experience is very very important. எவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், but they are very comfortable. Similarly, when we are waiting for relief from a court of law, what is our experience is very, very important. இன்றைக்கு ஒரு சட்ட ரீதியாக ஒரு முடிவு காணணும் அப்படின்னு ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணோம்னா, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை நீதிமன்றத்தை நாடுங்கன்னா இம்மீடியட் ரியாக்ஷன் is ஐயோ போலீஸ் ஸ்டேஷனா, ஐயோ நீதிமன்றமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏனென்றால் the time delay and the experience of waiting for justice. நம்ம என்ன செய்ய போகிறோன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதை பற்றிய சில வீடியோ நான் போட போகிறேன். We need to make the justice rendering system client friendly. வழக்காடுறாங்கல்ல, அவங்களுடைய experience is very very important. என்ன செய்யலான்றதை பற்றிய சில வீடியோஸில் நான் போட போகிறேன். நான் நான் எதனால் இதை நான் போடுறேன்னா, the three wings of the government, the legislature, the executive and the judiciary. சட்டங்கள் இயற்றுறாங்க, சட்டங்களை அமுல்படுத்துகிறாங்க, நம்ம உரிமை மறுக்கப்படுகிறதா என்று the watch dog of the constitution அப்படின்னு சொல்லுவாங்க, தி ஜுடிஷியரி. இந்த judiciary is very very important. அதை பற்றி விரிவான வீடியோவில் இதே காலத்தில் நான் போட போகிறேன். Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பாக சட்டம் மற்றும் படிப்பு சம்பந்தப்பட்ட பதிவேற்றங்களை ஏற்றிட்டு வரேன். இந்த பதிவு மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த சில எபிசோடில் பார்க்கலாம்.